சிவகங்கையில் டெல்லி விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக சிவகங்கை ரயில் நிலையம் முன்பு ஐக்கிய விவசாயிகள் சங்கம் சார்பாக தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் எல் ஆதிமூலம் தலைமையில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கை ரயில் நிலையம் முன்பாக திரண்ட விவசாய சங்க பிரதிநிதிகள் கோரிக்கைகளை வலியுறுத்தி முன்னதாக கண்டன முழக்கமிட்டனர். நாடு தழுவிய ரயில் மறியல் போராட்டம் நடத்த வரும் நிலையில் சிவகங்கையிலும் மத்திய மோடி அரசை கண்டித்தும் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்லியில் போராடும் விவசாயிகளை சுட்டுக் கொல்லாதே, குறைந்தபட்ச ஆதார விலைக்கு நிரந்தரம் சட்டம் கொண்டு வர வேண்டும், எம் எஸ் சுவாமிநாதன் குழு பரிந்துரையை நிறைவேற்ற வேண்டும், மின்சார ஒழுங்குமுறை சட்டத்தை திரும்ப பெற வேண்டும், வேளாண் கடன் முழுமையும் நிபந்தனையின்றி தள்ளுபடி செய்திட வேண்டும் என்பதை வலியுறுத்தி கண்டன முழக்கமிட்டனர். பின்னர் ரயில் நிலையம் செல்ல முற்பட்டவர்களை போலீசார் தடுத்து அவர்களை கைது செய்து வேனில் ஏற்றி சென்றனர். ஐக்கிய விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று கைதானார்கள்.